ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் ஒரு கைப்பிடி குண்டு மஞ்சள் இருந்தால் போதும், வராத பணமும் திரும்ப வரும், சுக்கிர திசை அடிக்கும். ஒரு செயலை நம்ம செய்யும்போது அந்த செயலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தை தான் ஆரம்பிப்போம். அந்த வெற்றியை பெறுவதற்காக பல முயற்சிகளும் செய்வோம். ஆனால் ஒரு சில காரியங்களில் வெற்றி பெறாத சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு அவங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் தடைகளும் தாமதங்களும் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்கள சுற்றி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த தீய சக்திகளை விரட்டியடிக்கிறது மட்டும் இல்லாமல் தடை இல்லாத ஒரு காரிய வெற்றியை பெறணும், கொடுத்த பணம் திரும்ப வரணும், கடன் நீங்கணும், சுக்கிர திசை அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சுற்றி எதிர்மறையான ஆற்றல் இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய காரியத்தால் நம்மளால் வெற்றி பெற முடியாது. எதிர்மறையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் முதல்ல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய வழிமுறைகளை கண்டுபிடிக்கணும். அப்படி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம விளக்கிட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகளை விரட்டி அடிக்க முடியும். நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகளும் விலகி ஓடக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை இப்போ பார்க்கலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில் செய்யலாம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அன்னைக்கு தினத்தில் குண்டு மஞ்சளை வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் பெண்கள் குளிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய குண்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளை தான் நம்ம பயன்படுத்தணும். வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை அப்படிங்கிறது காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும், மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும். இதுதான் சுக்கிரஹோரை. இந்த நேரங்களில் ஏதாவது நேரத்தை பயன்படுத்தி கடையில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக குண்டு மஞ்சளை வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக ஒரு சொம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சொம்பு நிரம்புற அளவுக்கு தண்ணி பிடிச்சிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கீங்களா குண்டு மஞ்சள், எத்தனை மஞ்சள் இருக்குதோ ஒன்று மூணு ஐந்துன்னு ஒற்றைப்படையில் அந்த மஞ்சளை வந்து அந்த சொம்பு தண்ணியில் போட்டுருங்க. ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிஷம் அந்த மஞ்சள் அந்த தண்ணியிலே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை உங்கள் வீட்டோட பூஜையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு சுத்தமான பழுப்பு இல்லாத வெற்றிலை ஒன்று எடுத்துக்கோங்க. வெற்றிலை கிடைக்காதவங்க இந்த இடத்துல மாவிலையை பயன்படுத்திக்கலாம். பட் வெற்றிலையை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். வெற்றிலையோட நுனி இருக்கு இல்லையா, அதை அந்த சொம்பு தண்ணியை வச்சுருக்கீங்களே மஞ்சள் கலந்து குண்டு மஞ்சள் போட்டு அந்த தண்ணியில் நினச்சி உங்கள் வீட்டோட எல்லா மூலைகள்லையும் வெற்றிலை மூலயமா அந்த தண்ணியை தெளித்து விடுங்க. அந்த இடத்துல வெற்றிலை வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மாவிலையை பயன்படுத்தலாம். ஆனால் வெற்றிலையை கண்டிப்பாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த பரிகாரத்துக்கு சக்தி அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்கள் வீட்டோட மூலை முடுக்கிலலாம் இந்த தண்ணீரை தெளித்து விட்டுட்டு அதில் தண்ணீர் மீந்து இருந்துச்சுன்னா அந்த மஞ்சள் தண்ணீரை உங்கள் வீட்டோட வாசல் படியில் தெளித்து விடுங்க. அதுலேயும் எந்த தவறும் கிடையாது. இப்படி ஒரு ஒரு வாரமும் வெள்ளிக்கிழமை செய்யறது மூலயமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள் விரட்டி அடிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் காரிய தடைகள் விலகி ஓடும், வராத பணம் திரும்ப வரும், உங்கள் வீட்டில் சுக்கிர திசை அடிக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.